ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நாலாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி. இது நான்காவது பாசுரம். மருந்தாகும் என்று அங்கோர் மாய வலவை சொற்கொண்டு நீர் கருஞ்சோறும் மற்றைச் செஞ்சோறும் களங்கிழைத்து என் பயன் ஒருங்காகவே உலகேழும் விழுங்கி உமிழ்ந்திட்ட பெருந்தேவன் பேர் சொல்லகிற்கில் இவளைப் பெறுதிரே. மருந்தாகும் என்ன அங்கோர் மாய வலவை சொற்கொண்டு நீர் கருஞ்சோறும் மற்றைச் செஞ்சோறும் களங்கிழைத்து என் பயன் ஒழுங்காகவே உலகேழும் விழுங்கி உமிழ்ந்திட்ட பெருந்தேவன் பேர் சொல்லகிற்கில் இவளைப் பெறுதிரே. மருந்தாகுமென்று அங்கோர் மாய வலவை சொற்கொண்டு. மாயவலவின் கட்டுவச்சியை சொல்கிறார். கொஞ்சம் அதிகமாக பேசுகிறவ, மயக்கக்கூடிய வார்த்தைகளை உடைய அதான் மாயவலவை. மாயவலவை சொற்கொண்டு அவருடைய வார்த்தையை கேட்டு மருந்தாகும், ஆ இந்த பொண்ணுக்கு உடம்பு சரியாக போயிடும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுற, கருஞ்சோறும் மற்றை செஞ்சோறும் களம் கிழைத்து என் பயன். நீங்கள் என்ன பண்ணுற, செஞ்சோறு கருஞ்சோறு, கருப்பான சாதம் சேப்பான சாதம், கலர் கலராக வண்ண வண்ண சாதங்களையெல்லாம் நீங்கள் இந்த முத்தத்தில் கலர்னா நம்ம கலர்னா முற்றம், ஓப்பன் ஸ்பேஸு டெரேஸுன்னு சொல்லலை, நம்ம சாதாரணமாக இருக்கிற இடம் ஓப்பன் ஸ்பேஸில் இங்கே கோலம் போடுற கோலம் போடுற மாதிரி போட்டிருக்கீங்க நீங்கள். அதான் இது மருந்தாகும் என்ன அங்கோர் மாய வலவை சொற்கொண்டு நீர், நீர்னா அன்னை மீர்களா, அன்னை மீர்களான நீங்கள் கருஞ்சோறும் மற்றை செஞ்சோறும் களம் கிழைத்து என் பயன். அப்படி கோலம் போட்டிருக்கிற மாதிரி சாத்தை அப்படி அழ அழகுபடுத்தி வச்சிருக்கிறார்கள். இதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஒருங்காகவே உலகேழும் விழுங்கி உமிழ்ந்திட்ட. ஒருங்காகவே ஒரே சமயத்தில் எல்லாவற்றையும் ஒரே சமயத்தில் எல்லாவற்றையும் ஒன்றாக இந்த உலகேழையும் விழுங்கி அவற்றையெல்லாம் உமிழ்ந்திட்ட பெருந்தேவன் பேர் சொல்லகிற்கில் அந்த பெரிய பெருமானுடைய திருநாமங்களை உங்களால் சொல்ல முடிந்தால் இவளை பெறுதிரே. இவளுடைய நோய் போகும், இவளை மீண்டும் சாதாரண நிலையில் நீங்கள் பெறுவீர்கள். இவளை பெறுதிரேன்னா இவளுடைய நோய் தீஞ்சு சாமா சாதாரணமாக முன்னர் தான் மாதிரி ஆயிடுவான்னு அர்த்தம் வருது.
அந்த ஒருங்காகவே உலகேழும் விழுங்கி உமிழ்ந்திட்ட, அதாவது ஒரே சமயத்தில் எல்லாவற்றையும் ஒரு குறி ஒரு குறிப்பிட்ட கிரமத்தில், அதான் ஒருங்காக விழுங்கி உமிழ்ந்திட்ட அந்த பெரு பெருமை பெருமானுடைய திருநாமங்களை சொல்லகிற்கில் உங்களால் சொல்ல முடிந்தால் இவளை பெறுதிரே. அதான் அவசரம் படிக்கலாமா? மருந்தாகும் என்று அங்கோர் மாய வலவை சொற்கொண்டு நீர் கருஞ்சோறும் மற்றை செஞ்சோறும் களன்கிழைத்து என் பயன் ஒருங்காகவே உலகேழும் விழுங்கி உமிழ்ந்திட்ட பெருந்தேவன் பேர் சொல்லகிற்கில் இவளை பெறுதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.